ஹாய் சில குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு, 3 ஆயிட்டுனா நம்ம வந்துடுவோம். கடன்லேருந்து மீள என்ன வழி? இதுதாம்மா பெரிய டாபிக், பெரிய பிரச்சனை அந்த உலகத்தில் அப்படின்னே சொல்லலாம். கடன்கிறது பணம் மட்டும் சம்மந்தப்பட்டது இல்லைப்பா, மனசும் சம்மந்தப்பட்டது. அதை நம்ம தெரிஞ்சுக்கவே ரொம்ப வருஷம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளை பற்றி நாமே கேள்வி கேட்கக்கூடியதும், நம்மளாம் வாழ்கிறதுக்கே தகுதி தானா, நம்மளாம் கரெக்டாக தான் இருக்கிறோமா, நம்ம என்ன வாழ்த்து கிழிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை நாமே கேவலமாக காட்டுறதும் இந்த கடன் மட்டும்தான். இதுக்குள்ளே போகாமல் இருக்கிறது தான் ஒரு பெஸ்ட்டு வழின்னே சொல்லலாம். பட் நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையில் எப்படியாச்சும் நம்ம இதுக்குள்ளே போய் மாட்டிடுறோம். அது ஏன் மாட்டுறோம்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாது. ஃபஸ்ட்டு வாங்கும்போது நமக்கு அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் அதை அவங்க கேட்டு நிற்கும் போது, அவங்க தலை குனிஞ்சு நிற்கும் போது அந்த இடத்துல வரும் பாருங்க ஒரு வலி. அந்த வலி வந்து மரணத்துக்கு ஈடானது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த வலியெல்லாம் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கிறோம். என்னடா பண்ணுறது, அவன் வந்து கடன் கொடுத்தவன் வாசலில் வந்து நிற்கும்போது நம்ம என்ன பண்ணனே தெரியாமல் எத்தனை தடவை முழிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த கடன்லேருந்து எப்படி வரணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வந்து சொல்ல வந்திருக்கேன். எப்பவும் போல் என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயின் பிரச்சனை என்ன தெரியுமாப்பா, நமக்கு எங்கெல்லாம் கடன் இருக்குன்னே நமக்கு தெரியாது. அதை விட முக்கியமாக எங்கெல்லாம் பணம் இருக்குன்னே நமக்கு தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குரானில் வைப்பாங்க. குரான் ஓதிட்டு இருக்கும்போது, இல்லைன்னா சாமி ஃபோட்டோக்கு கீழே வைப்பாங்க. பூஜை அறையில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு 100 ரூபா 50 ரூபா வந்துச்சுன்னா உடனே தூக்கி அதில் வைக்கிறது, இல்லை கிச்சனில் கேஸுக்கு கீழே வைக்கிறது, இல்லை பெட்டுக்கு கீழே வைக்கிறது. இப்படி நம்ம எதில் வைக்கிறோம்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாமல் இருக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த 1000 ரூபா 2000 ரூபா ஒழிச்சாங்க தெரியுமா? அப்போ ஒழிக்கும் போது என்னுடைய ஹஸ்பண்ட் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து குரான் ஓதிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே குரானில் வந்து ஒரு 1000 ரூபாய் தாள், ஒரு 2000 ரூபாய் தாள், ஒரு 500 ரூபாய் தாள், கரெக்டாக அந்த மூணையுமே எடுத்து உள்ளே வச்சுருந்தாங்க. ஆனால் அது என்ன ஆச்சுன்னா, அந்த 2000 ரூபாய் தாள் கூட ஓரளவு கொஞ்ச நாளைக்கு வந்து மாறிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் 1000 ரூபாயும் அந்த 500 ரூபாய் தாளும் சுத்தமாக மாற்றவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அதை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த பீரியடெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த 1500 ரூபாங்கிறது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. அந்த 1500 ரூபா இப்போ ஞாபகார்த்தமாக வேணால் வச்சுக்கலாமே தவிர அதை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் அந்த 1500 ரூபா அப்போ உள்ள மதிப்புக்கு எவ்வளோ விஷயமோ நம்ம செஞ்சுருக்கலாம். திடீர்னு இந்த கட்டுப்பாடுகள் வரும் நமக்கு தெரியாது. நம்ம ஏன் இந்த குரானில் வச்சோன்னு தெரியாது. இப்போ வரைக்கும் என் ஹஸ்பண்ட் வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க, ச்சே அன்றைக்கி அந்த 1500 ரூபா வச்சது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சுன்ட்டு. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கெங்கே பணம் வைக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு யோசிச்சு வைக்கணும். அதை விட்டுட்டு பார்த்த இடத்துலலாம் நம்ம உள்ளே வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இந்த மாதிரி தாங்க பணம் வாங்குறதையும் மறந்துடுறோம், பணம் கொடுக்குறதையும் மறந்துடுறோம். அந்த டியூ டேட் வரும் பார்த்தீங்களா, அப்போ தான் தெற்கையும் வடக்கையும் ஓடுற மாதிரி ஆயிடுது. என்னடா இது, பணத்துக்கு என்ன செய்ய, பணத்துக்கு என்ன செய்ய, லோன் கட்டணுமே, குழு கட்டணுமே, இந்த வட்டி கட்டணுமே இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஓடுறோம். ஆனால் நம்ம கையில் காசு இருக்கும்போது எந்த இடத்துல வைக்கிறோன்னு தெரிய மாட்டேங்குது. மெயின் அந்த கடன் ஏன் வாங்குறோன்னு தெரியாமலே வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரியா? ஃபஸ்ட்டு ரூல் என்னென்னா, கடனை பற்றி யோசிக்காமல் அதை விட்டு வெளியே வந்துருங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குன்னு நமக்கு நாமே பைத்தியமாக வரதை விட அதை விட்டுட்டு வெளில வர்றது எவ்வளவோ பெட்டர். அதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு பட்ஜெட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
நம்மளோட எல்லா வீடியோலையும் சொல்கிறது இதுதான், பட்ஜெட் போடுங்க, பட்ஜெட் போடுங்க, பட்ஜெட் போடுங்கன்ட்டு. ஏன்னா பட்ஜெட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இந்த கடனை வந்து ஈஸியாக நம்மளால் அடைச்சிட முடியும். லாஸ்ட் மந்த் என்னெல்லாம் தேவையில்லாத செலவு பண்ணோம் அப்படிங்கிறத மறந்துடுவோம். ஆனால் அப்படி இல்லாமல் ப்ராப்பராக ஒரு நோட்டில் எழுதி பாருங்களேன், அப்போ புரியும் எவ்வளோ மணி நம்ம வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கோம். ச்சே, இவ்வளோ நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமா, இந்த காசு கொடுத்துருந்தா நம்ம கடன் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நோட்டை பார்க்கும்போது தான் புரியும். அதுக்காக தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது, ஒரு பட்ஜெட்டை போட்டுருங்க, ஒரு பட்ஜெட்டை போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடன் இருக்கே கடன் இருக்குன்னு கவலைப்பட்டு அழுகிறத விட ஒரு பட்ஜெட்டை போட்டு நிம்மதியாக இருந்துட்டு போயிடலாம் இல்லையா? நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கடன்லேருந்து வெளியே வர்றதா இருந்தாலும் சரி, இல்லை கடனே இல்லாமல் வாழணும்னு நினச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு செய்கிற முக்கியமான வேலை கணக்கு எழுத ஆரம்பிங்க. எந்த வீட்டில் வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறாங்களோ நல்லா கவனிச்சு பாருங்கள், அந்த வீடு வந்து முன்னேறிக்கிட்டே தான் போகுமே தவிர ஒரு நாளும் பின்னாடி வரவே செய்யாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும், ஒரு ரூபாய் செலவு பண்ணால் கூட அவங்க இது இந்நேரத்துக்கு நம்ம செலவு பண்ணுறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு 10 தடவை யோசிப்பாங்க. ஏன்னா கணக்கு எழுதும் போது இடிக்கும் இல்லையா? ஆனால் கணக்கே இல்லாமல் பட்ஜெட்டே இல்லாமல் செலவு பண்ணுறவங்க பாருங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு தெரியாது, எவ்வளோ காசு வருதுன்னு தெரியாது. ஸோ அதனால் அவங்க வந்து மாட்டிக்குவாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்மளால் பட்ஜெட் போட முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு நோட்டை வாங்கிட்டு உட்காந்துருங்க. ஃபஸ்ட்டு விஷயம், காஸ்ட்டை வந்து மேனேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? எங்கெல்லாம் தேவையில்லாத செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பட்ஜெட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணாலே போதும். தேவையில்லாமல் எங்கெல்லாம் பணம் போயிருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போகிறத அவாய்ட் பண்ணிடுங்க. மெயினான விஷயம் இதுதான். நமக்கு எங்கெங்கே காசு செலவாகும் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்ச பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த அளவுக்கு வந்து காசை சேர்த்தே வைக்க மாட்டாங்க. அவங்கள எல்லாத்தையும் பார்த்து கஞ்ச பிசினாரி கஞ்ச பிசினாரின்னு சொல்லிட்டு அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. பட் தன்னோட பொண்ணு கல்யாணத்துக்கு அவர் ஜாம் ஜாம் நடத்தினார். காரணம் என்னென்னா, அவர் அவ்வளோ கஞ்சத்தனமாக இருந்து, அதுக்காக ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. வாழ்கிற வயசில் வாழணும், நம்மளால் எப்பப்போ சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுக்கணும். அதுக்காக மொத்தத்தையும் நீங்கள் வந்து சேர்த்து வைங்கன்னு சொல்லலை, கடன் இல்லாமல் வாழுங்க. அதைத்தான் நான் இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்கெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லாத செலவு இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போகிறத அவாய்ட் பண்ணிடுங்க, எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நம்ம கடன்லேருந்து வெளியே வர்றதுக்காக மட்டும்தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. காஸ்ட் கட்டிங் வேறு, காஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப வேறு. இந்த ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியாமல் தான்ப்பா இவ்வளோ பேர் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு காஸ்ட் கட்டிங்னா என்ன, காஸ்ட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் 4 பேர் இருக்கீங்கன்னா ஒரு பாக்கெட் மாவு வாங்கி இட்லியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது வேறு விஷயம், அது வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். பட் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, ஒரு பேச்சுலராக இருக்கீங்க, இல்லைன்னா ஹஸ்பண்டு பிள்ளைங்க எல்லாருமே வெளியூரில் வேலை பார்க்குறாங்க, இல்லை படிக்கிறாங்க, வெளியூரில் படிக்கிறாங்க, நீங்கள் மட்டும் இருக்கிறீங்கன்னா அது வேறு விஷயம். ஏன்னா இப்போ கடையிலேயே 6 ரூபாய் இட்லி 7 ரூபாய் இட்லிலாம் கிடைக்கிறதுக்குரிய கடைகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஒரு கடையில் 15 ரூபாய் 20 ரூபாய் இட்லி இருக்கத்தான் செய்யுது. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம தெருவில் வர்றவங்ககிட்ட ஒரு 2 இட்லியை வாங்கி சாப்பிட்டா கூட நம்ம வந்து ஃப்ரீயாக இருந்துக்கலாமே தவிர, நான் வந்து ஒரு பாக்கெட் மாவு வாங்கி இட்லி ஊற்றி அதையே Gas இது பண்ணி அதெல்லாம் ரொம்ப காஸ்ட். அதை விட இது ஈஸி. ஸோ 20 ரூபாயில் வேலை முடிக்கிறது பெஸ்ட்டாக, இல்லைன்னா 30 ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்கி கேஸ்லாம் செலவு பண்ணி 50 ரூபா 60 ரூபா வரைக்கும் கொண்டு வரது வேஸ்ட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
நெக்ஸ்ட்டு கடையில் போய் விலை கம்மியாக 10 ட்ரெஸ்ஸு வாங்குறத விட நல்ல ட்ரெஸ்ஸாக ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் எடுத்து பாருங்கள், அது காலத்துக்கும் உழைக்கும். நிறைய பேர் பண்ணுற பெரிய விஷயம், முட்டாள்தனமான விஷயம் என்னென்னா, ஆஃபரில் எப்போ பாரு ட்ரெஸ்ஸை போட்டு அள்ளிட்டு வருது. அதுவும் ஆடி மாதம்லாம் வந்துருச்சுன்னா அதாவது வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, வீட்டில் வந்து பெண்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ, கடைகளில் கூட்டம் அலமோதும். காரணம் என்னென்னா, ஆடி கழிவு ஆடி கழிவு ஆடி கழிவுன்ட்டு அவன் கழிவுன்னு போட்டு அவன் சம்பாதிச்சுட்டு போயிடுவான். நம்ம கழிவுன்னு போய் போய் நம்ம தான் கழிவாகணும். ஸோ நம்ம கடனில் விழாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஆஃபரில் வாங்குறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. அதுக்காக எப்போவுமே ஆஃபரில் வாங்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நமக்கா தெரியும் இல்லையா, இந்த பொருள் நம்ம வீட்டுக்கு கன்ஃபார்மாக நமக்கு தேவை, இது வந்து ரொம்ப அத்தியாவசியம் அப்படிங்கிறத தான் நீங்கள் வந்து வாங்கணும். அத்தியாவசியம் வேறு, ஆடம்பரங்கிறது வேறு. மெயினாக வட்டியில் அதிகமாக விழாதீங்கப்பா. ஏன்னா வட்டி குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு ஒரு டைமில் வந்து நம்மளை என்ன வேணாலும் பண்ணும். ஸோ அதனால் வட்டியில் விழுகிறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. கடன் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு தூக்கமே வராது. நம்மளோட சொந்த ஊர்லேயே நம்மளை வந்து ரொம்ப மோசமாக நம்மளை வந்து தலைகுனிய வச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கடன்லேருந்து வெளியே வர பாருங்கள். சிலர் கடன் வாங்க மெயின் காரணம் என்ன தெரியுமா? சமூகத்தோட முன்னாடி தனக்குன்னு ஒரு அந்தஸ்தை உருவாக்கணும், அவங்க முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டணும், அவங்க முன்னாடி கேவலப்பட்டுறக்கூடாது, இவங்க முன்னாடி நான் வாழ்ந்தே ஆகணும், வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு கடனை வாங்குவாங்க. ஆனால் அது அவங்களுக்கே திருப்பி வந்து பல்ட்டி அடிக்குங்கிறது அவங்களுக்கு புரியவே இல்லை. ஏன்னா கடனை அடைச்சிட்டாங்கன்னா அது வேறு விஷயம். கடனை அடைக்காம முடிக்காமல் கஷ்டப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கும்போது இன்னும் அவங்க பல மடங்கு வந்து கேவலம் தான் பட்டு நிற்கிறாங்களே தவிர அவங்க முன்னேறுற மாதிரியே தெரியலை. ஸோ அடுத்தவங்க முன்னாடி நீங்கள் வாழணுங்கிறத உங்களுடைய சொந்த உழைப்பில் கடன் இல்லாத வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து காட்டணுமே தவிர கடனை வாங்கி நம்ம முன்னேறி காட்டணுங்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஸோ நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க, நிம்மதியாக வாழுங்க, பட் கடன் இல்லாமல் வாழுங்க. அடுத்தவங்க முன்னாடி நல்லா வாழணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? ஒரு பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு சேமிக்க பழகுங்க, நல்லா சேமிச்சு வைங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மணியை வந்து சேவிங்ஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கலாம். கடன் சுத்தமாக வாங்காதீங்க, வட்டியில் போய் விழவே செய்யாதீங்க. சில பேர்லாம் மீட்ரு வட்டி, கந்து வட்டி, அந்த வட்டி, இந்த வட்டின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தயவு செஞ்சு அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்கப்பா. ஏன்னா வட்டி வாங்கினவே எந்திரிச்சதா அது எந்த சரித்திரத்துலையுமே கிடையாது. ஏன்னா வட்டி நம்மளை வந்து மேலும் மேலும் வாங்க வைக்குமே தவிர அதை வந்து நிப்பாட்ட வைக்கவே செய்யாது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு குழு எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், என்றைக்காவது அந்த குழுவிலேருந்து உங்களை வெளில வர விட்டுருக்காங்களான்னு பாருங்கள். ஒரு 50,000 ரூபாய் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா 30,000 ரூபாய் 25,000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஆசை வார்த்தைக்கு ஃபோன் பண்ணுவாங்க, மேம் நீங்கள் வந்து கரெக்டாக கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஸோ உங்களுக்காக நான் வந்து 1,00,000 ரூபாய் வந்து கடன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாம என்ன பண்ணுவோம், பரவாயில்லையே 1,00,000 ரூபாய் கிடைக்குன்னு சொல்லிட்டு வாங்குவோம். அது நமக்கு ஒரு 3 வருஷம் ஆயிரும். வட்டி குட்டி போட்டு வட்டி குட்டி குட்டி போட்டு அப்படியே போய்கிட்டே இருக்குமே தவிர நம்ம அந்த குழுவிலேருந்து எந்திக்கவே முடியாது. ஸோ அந்த குழுவை விட்டுருங்க, வட்டியை விட்டுருங்க, கடனை விட்டுருங்க, கண்டிப்பாக பட்ஜெட் போடுங்க, கடன் இல்லாமல் வாழுங்க, நிம்மதியாக இருக்கலாம். நல்லா கவனிச்சு பாருங்க, குடிசையில் தூங்குறவங்க கூட நல்லா தூங்குவான். ஆனால் நம்ம கடனில் இருக்கிறவனுக்கு தூக்கமே வராது. எந்த நேரத்தில் எவன் ஃபோன் பண்ணுவான், எந்த நேரத்தில் வந்து எவன் கதவை தட்டுவானே தெரியாது. போலி கௌரவத்தை தூக்கி குப்பையில் போட்டுருங்க. மனசுதான் ஒரு மனுஷன் வந்து சிறையும் படுத்தும், அதே மனம்தான் ஒரு மனுஷனை விடுதலையும் செய்யும். ஸோ அதனால் கடனில் விழமாட்டேன், சீக்கிரமாக இதுலேருந்து எழுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே பாசிட்டிவாக இருங்க. நிறைய மோட்டிவேஷன் வந்து பாருங்கள். மோட்டிவேஷன் பற்றி நம்மளுடைய நிறைய வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
நானும் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இதில் இருந்துலாம் வெளியே வரீங்கன்னு சொல்லிட்டு நானே ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னுடைய கடன்லேருந்து நானும் வெளில வரணும் இல்லையா? எல்லாருமே கடனில் தான் இருப்போம். அந்த கடன்லேருந்து எப்படி வெளில வரலாம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கமெண்ட்டில் பழகலாம். டாட்டா, பைமா.